என்னம்மா உள்ள போனவளவோ அணக்கமே இல்லை சத்தமே காட்டாமல் எவ்வளோ நேரமாக தான் உள்ளே இருப்பாளுவோ என்ன பேசாதவோ என்ன ஒண்ணுமே ஒன்றுமே மாட்டேங்குது அதான் அப்படி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வந்த உடனே காலில் வெண்ணி ஊற்றுனாக்கா போறேன் என் போறோம்ட்டு இப்போ உள்ள போயே இப்போ அரை மணி நேரம் இருக்கும் மூச்சே கட்டாம இருக்காளுவோ எல்லாம் நடிப்புமா சும்மா அப்போ வர போகிறோம்னு அப்படின்னு நடிச்சா தானே அவர் ஒரு நம்ம நம்புவோம் அப்படிங்கக்காண்டி சும்மா நடிச்சுட்டு அழைதாள் வைவல் விளாது ஒரு வீட்டுக்கு வந்தால் மத்தியான சாப்பாடு சாப்பிடாம போகிறதா அது அதான் அவன் ஆத்தாக்காரி போன் அடிச்சு சொல்லியிருக்கா நாங்கள் எல்லாரும் வரோம்னு அப்பதானே தானே பொங்கி தட்டுவோம் அப்படின்னு என்ன பொம்பளைலாம் சை அம்மையும் அக்காவும் அங்கெல்லாம் இருக்காவோ இவன் எங்க இருப்பாவோ எதெற்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல தலைவாச வலிய டக்குனு வந்துட்டேன் இப்போ இவ போன் போட்டு நான் வந்தது தெரிஞ்சா அம்மா வச்சு பார்க்க மாட்டேன்ல நம்மள ம்ம் அம்மா என்ன வேலைக்கு சொல்லிட்டு வந்து

என்ன என்னவே ஏன் கண்ணு முன்னாடி அம்மாவை மிரட்டியா ஏன் நான் அடிப்பே என்னவனா செய்வேன் நீங்க உங்க புருசனை என்ன பாடலாம் படுத்துறியே தலையிலே தண்ணி ஊடிக்க வச்சேனே எனக்கு எல்லா தெரியும் வந்துட்டாவ நல்லா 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 வாங்க எல்லாரும் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு இக்கா வாங்க

அம்மா நான் சொல்றது கேளு நான் உனக்குமாவே நீ நீ பேசலாம் பேசலாம் என்ன நினைச்சிக்கலாம் வீட்டுக்கு வந்த விட்டு இப்படி பேச வித வந்த உடனே நல்ல முறையில வாங்கன்னு கேள் அதான் உனக்கு மரியாதை எனக்கும் மரியாதை நம்ம குடும்பத்துக்கும் மரியாதை போல கத்து எங்க அம்மா அப்படிதான் பேச இதுன்னு ரொம்ப நல்ல மரியாதை வரவே இப்போ தெரியல நாங்க வந்ததே மீனா உங்களை நல்ல முறையில மன்னிப்பு கேட்டு

மீனா சாப்பாடு எடுத்து வை எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடுவோம் ஏனா தம்பி ஏங்கா நாங்க வீட்ல சோர் கறி எல்லாம் வச்சிட்டு தான் வந்தோம் தம்பி என் பிள்ளைகளுக்கு பல எடுத்துட்டு போனும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தேன் உங்களை பாத்துட்டு தான் வந்தோம் பாத்தாச்சு பேச வேண்டியது பேசியாச்சு இனி கிளம்ப வேண்டியதா இக்க அப்படி சொல்ல இங்கக்கா என்ன இவ்ளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம எப்படி அனுப்ப முடியும் உங்கள வாங்கக்கா சாப்பிட்டுட்டு அப்புறம் பேரம் சாந்தரமா போலாம் இக்க அந்த தம்பி தான் இவ்ளோ தூரம் சொல்லியாம்ல சாப்பிட்டுட்டு தான் போவேன் Oh, நீ வேணா சாப்பிட்டு வா சாண்டி நாங்க போறோம் யாங்க அந்த பிள்ளை நம்ம வாரோனா அதுக்கு பிறகு சமையல் பண்ணிருக்கோம் உன் தம்பியும் எத்த தடவை கூப்பிடுறியா இப்படி கூப்பிடும்போது வரலன்னு சொல்றது நம்ம பண்பாடா சொல்லுங்க நீ இருந்து சாட்டு உன் பண்பாடா காப்பாத்திக்க தாயா நாங்க எங்க வீட்டை பார்த்து போறோம் நீ தாங்க உங்ககிட்ட பிடிக்காத விஷயம் எப்பவுமே என்ன எல்லாருக்கும் ஒன்னா சேர்த்துக்கிட்டியா நான் ஏதாவது ஒன்னு ஆசைப்பட்டோம்னா மட்டும் நீ தனியா கழிச்சி விட்டுருதியா தம்பி அவ அப்படிதான் பேசிக்கிட்டு பால் உடலுடன் நாங்க பேய்த்தாரம்பா இன்னொரு நாள் வந்து சாப்பிடு என்ன என்னக்கா இப்படி சொல்லுதிய மீனா கூப்பிடு மீனா ஓ அடிக்கு சாப்பிடாம போறேன்னு சொல்லியாவ பாரு நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க அவ வந்த உடனே அவ்வளோ ஒரு சிலர் பேசின பேச்சு அவளுக்கு தாங்க முடியல அதனால தான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அவ இனி என்னன்னாலும் சரசக்காவே லட்சுமி அக்காவும் சாப்பிட வைக்கவே முடியாது நான் வேணா உங்கள் மன திருப்திக்காண்டி ஒரு வார்த்தை கேக்கேன் ஏக்கா ஒரு வாய் சாப்பிட்டுப்போங்கக்கா எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவோம்க்கா மீனா தப்பா எடுத்துக்கிட்டாத மோ நீ நம்ம வீட்டு வரையில நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம் சரியா ஆமா மீனா அங்கே வரப்பும் பார்த்துக்கணும் என்ன நீங்க ஒரு சில விஷயத்தில் முடிவெடுத்துட்டீங்கன்னா மாற்ற மாட்டேன்னு தெரியும் ஆனா மத்தவ பேசக்காண்டி என் மனச சங்கடப்படுத்திட்டு போறீலக்கா சேச்சே அப்படி எல்லாம் இல்லமா அதான் சொல்லியா உனக்கு ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும் அசை நம்ம ஊருக்கு வா நம்ம வீட்டுக்கு வா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பொங்கி ஆக்கி சாப்பிடுவோம் சரியா ஆமா உனக்கு தான் வயக்காட்டுல போய் சோறு பிங்கி உட்காந்து சாப்பிட்டு நல்லா பிடிக்குமே நம்ம எல்லாரும் ஒரு தடவை நீ ஊருக்கு வரப்போ எல்லாருமே சேர்ந்து வயக்காட்டுல போய் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் சரியா சரிக்க என்ன இவ்வளவு சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி கூட்டம் தான் மட்டனும் சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு போறோம் அங்க போய் பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம் சொல்லி கூட்டம் தான் இந்த வேற மாதிரி இருக்கு சின்ன என்ன கொஞ்சம் என்னக்க அம்மா மட்டனே சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு நம்ம உங்க வாரம் வந்து இந்த சாப்பிட சொல்லி இங்க வந்து பார்த்தா கதையே வேற மாதிரி இருக்கு சாப்பாடு வேண்டாம்னா உடனே ਉਹ வாசனையும் கறி குழம்பு வாசனையும் இல்லடி பிரியாணி வாசனையும் வர மாதிரி இல்ல மீனோ ஒன்னு வாங்கி வந்து கொடுத்த மாதிரி தெரியல அப்புறம் எப்படி பிரியாணி தருவா அதுவும் நீ மட்டன் பிரியாணி செஞ்சு திங்க

மட்டன் பிரியாணினு சொல்லப் பேல நான் வந்தேன் இல்லடா அந்த கிழக்கிட்ட இப்படி நம்ம ஏச்சு மேச்சு கேட்டிங்க வந்து நிக்கிற அவசியமா என்ன என் தலையில இருக்கு அப்பமே மப்பள தலையில சொன்னா போவாத போவாதன்னு கேட்டனா எல்லாம் என் புத்திய சேர்ப்பு குண்டி அடிக்கணும் ஏனி இவள நம்பி ஒரு பக்கம் பேர் மாட்டேனா சரி சரசக்கா அதான் சாப்பிடலாம் வைக்கல நான் ஆயிருச்சே அப்புறம் எதுக்கு நின்னு நேரத்தை வீணாக்கிட அடக்கிய வந்தாச்சு பார்த்தாச்சு பேசியாச்சு வாங்க கிளம்புவோம் இனி இங்க நின்னு என்ன பிரயோஜனம் நமக்கு ஆ சரி சரி போக வேண்டியதா சரி மலோ நாங்க அப்படியே போயிட்டு வரோம் நீ ஊருக்கு வந்தா நம்ம வீட்டுக்கு வாண்ணே ஆ சரிக்கா இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம கூட போறத எனக்கு ஏத்துக்கடவே முடியல பரவாலமா நம்ம வீட் தானே அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காதே சரி வாரேண்ணே சிட்டி சித்தி ஏ சொல்லிட்டு வாங்க நாங்க அங்க நிக்கோம் ஆ சரிமானா சொல்லிட்டு வரேன் தம்பி பேக் வாரேண்ணே ஆமா தம்பி மீனா குடிட்டு வரேன்ல எங்க வீட்டுக்கு வாங்கண்ணே ஆ சரிக்கா கண்டிப்பா சரி சித்தி நாங்க வெளியில நிக்கோம் வாங்க மீனா நான் பேக் வரம்மா ஆ சரிக்கா தம்பி வாரேண்ணே ஆ சரிக்கா சரி ஏத்தே வாங்க கிளம்புவோம்

ஏன் இப்படிதானே சரி பண்ணிட்டு வரும் வேற எங்கேயும் நான் இருந்துக்க மாட்டேன் என் பிள்ளையை மட்டும் கண்ண கசக்காத அளவுக்கு வச்சு காப்பாத்துலயேன்னா அது போகுது எனக்கு எத்து என்னைய பத்தி உங்களுக்கு தெரியும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொன்னா எப்படி இருந்தாலும் என் மனசை ஆத்தாமைக்கு சொல்லுதே என்னம்மா என்னே நாங்க ஊருக்கு போயிட்டு வர என்னமா உம் சரிண்ணே வந்தவே நீ எல்லாரும் வந்துட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம போற எல்லாமே அதெல்லாம் பத்தி நினைக்காது மின்னா நாங்க வந்ததே உன்னையும் மாப்பிளையும் பாக்கதான் நீங்க ரெண்டு நல்லா சந்தோஷமா போயிட்டு வரோம் மாப்பிள்ள எத்தான் குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனைகள் வரும் போவோம் மாப்பிள்ள நானும் அதெல்லாம் சமாளிக்க வந்தான் எது நடந்தாலும் என் தங்கச்சி உங்களை நம்பி வந்திருக்கா அவ கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம பாத்துக்கோங்க மாப்பிள எத்தான் அவதான் என்னைய பாத்துக்கிட்டுதா நான் அவளை பாத்துக்கணும் கூட அவசியம் கிடையாது உங்களுக்கு தெரியாத விஷயமா இருந்தாலும் சொல்லணும்ல அது கண்ணி தான் சொல்லுதேன் சரி நாங்க போயிட்டு வரோம்

அம்மாலோ வேற என்ன உம் சரிம்மா காசி சொல்லிட்டு வாள மீன் அம்மா போயிட்டு வரோன்னா சரி நீ வா மெய்னியோ எங்க அண்ணனையும் எங்கள் அம்மாயும் பார்த்துக்கோங்க மீனியா ஆ நான் நீ உன் உடம்ப தம்பியை சரியா ஆ சரி சரி தம்பி வரோம் ஆ அத்தை கூட்டிட்டு நீங்களும் வீட்டுக்கு வாங்கண்ண தம்பி ஆ ஏங்க

அதான் உங்க மாவா என்ன ஆட்டோ ஆ இருந்தான்னு நாங்க நாங்கள் அவளை பார்த்துக்கிட்டதுக்கு என்ன இருக்கு அவள் எங்களுக்கு விஷம் வச்சு கொள்ளாம வர்றதா சரி என் பிள்ள ஒன்றும் அப்படின்னு நினைக்க பிள்ளை கிடையாது மெனியோ நான் நல்ல முறையில வளர்த்து நல்ல முறையை ஆளாக்கி தான் கட்டி கொடுத்துருக்கேன் அவரவர் என்னம் போல தான் வாழ்க்கை நான் வார மேனியோ வரமோல வாரம்மா வார மக்களே சொல்லிக்கிட்டே இருக்காள்வில் ஒளியே கிளம்புதாளவலான்னு பாரு எம்மா நீ அறத்துக்கு மாத்திரம் மருந்து சாப்பிடுமா சரி அம்மா லோ சரி வாரண்ணா சரி ஏங்க என்னாச்சு மீனா எனக்கு மனசே சரி இல்லைங்க வருது ஆமாம் இன்னைக்கு தான் கல்யாணம் ஆகி இங்கே வந்திருக்கா வீட்டில் விட்டுட்டு இப்போ நான் எல்லாரும் போறா உடனே அவனுக்கு கண்ணீரை பொங்கிட்டு வருது என்ன படம் காட்டி அழுபம்மா ஐயா மீனா நம்ம அத்தை வீட்டுக்கு நம்ம ரெண்டு மூணு நாள் அதுக்குள்ள அதுக்குள்ளேயா அப்படி அழுகிட்ருக்கா இல்லைங்க மனசுக்கே நிம்மதியாக இல்லை ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் வலிச்சுட்டு கண்ணீராக வருது எல்லாரும் வந்துட்டு போனா பார்த்திலாம் யாருமே இல்லாம அனாதையாக நிற்க மாதிரி இருக்கு அப்படி சொல்லாத மீனா என்ன வச்சுட்டு நீ எப்படி சொல்லலாமா சரி வா நான் இன்னைக்கு பூரா உன் கூடயே இருக்கேன் நான் வேலைக்கு போல ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போல சரியா சரிங்க வா போய் சாப்பிடுவோம் வா எனக்கு சாப்பிடவே மனசு இல்ல நான் வேணா ஊட்டி விடட்டா என் மாடி சிரிச்சுட்டாப்பா வா போய் சாப்பிடுவோம் அப்படி சந்தோஷமா போய் சாப்பிடுவோம் வா எப்படி பின்னாடியே போறான் பாரு வாமாவே இந்த செர்மத்தில் திருந்திக்கிறாம் அம்மா சித்தி ஏன் அப்படி வரத்தப்பட்டுட்டே உட்காந்துருக்கியா என் பிள்ளைய நினைச்சாதான் சங்கடமா இருக்கு லட்சுமி அதெல்லாம் நம்ம பிள்ளை கெட்டிக்கார பிள்ளை சித்தி எங்க போனாலும் குறைச்சிக்கணும் அவன் மாமியால ஒரு ஆளுனா அவள நினைச்சிக்கலாம் அவன் நீங்க சங்கடப்பட்டு கிடக்காது அப்படியெல்லாம் நம்ம பிள்ளை என்ன பயந்த பிள்ளையா பேச வேண்டிய இடத்துல பேசதா செய்ய வேண்டிய வேலையை சரியா செய்யா எவளுக்கு பயப்படணும் அவ என்னத்துக்கு நம்ம கவலைப்படணும் அவளை பத்தி நல்லா இருப்பா வளர்த்தப்படாம இருங்க அவளுக்கு நல்ல புருஷன் அமைஞ்சான் நல்ல மாமியாலும் நான் அத்தனால அமைஞ்சிருந்தா என்ன அழகா இருந்திருக்கும் ஏங்க உங்க அம்மைய பத்தியெல்லாம் நல்ல வீட்டுக்கார அமைச்ச மவளுக்கு நல்ல நாத்தனாரும் நல்ல மாமியாரும் அமையலன்னு வருத்தப்படுதவ அது உண்மைதானே சின்ன பொண்ணு என் தங்கச்சி எப்படி கொஞ்சம் கஷ்டப்படுதானு செய்தா ம் அதுக்கு வீட்டுக்கு வந்த மருமளவு உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் நீ படாப்படுத்தாம இருக்கணும் காலையில ஒரு சியான விஷயத்த எப்படி ஊதி பெருசாக்கி காத்துல பறக்க விட்டா உங்க ஆத்தா கறி மாவா கஷ்டப்பட்டா மட்டும் ரொம்ப சங்கடமா இருக்கு ஆனா வீட்டுக்கு வந்த மருமோல மாவனுக்கும் மருமோலுக்கும் இடையில வெடியை குளித்தி போடுறதெல்லாம் சந்தோஷமா இருக்கும் என்ன ஏம்மா நல்லா இருப்பேன் நானே மனசு நூந்து உந்து போயிருக்கேன் தேவையில்லாம என்கிட்ட பேசி பிரச்சனை பண்ணாதம்மா தயவு செஞ்சு சித்தன நேரம் வாழ போட்டிட்டு இது பஸ் ஸ்டாண்டு நீ ஏதாவது சொல்ல போய் எங்க அம்மா வாழை திறக்க ஆரம்பிச்சானா இன்னைக்குள்ள உங்க சண்டை முடியாது ரெண்டு பேரும் வீட்டுல சண்டை விடுத பாத்தாதுன்னு ஊரு விட்டு ஊரு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு சண்டை விட்டு என் மானத்தை வாங்கிடாதீங்க உம் அந்த அளவுக்கு பயப்படுத்தியலோ சரி பொழைச்சிப்பாங்க பா என்ன சாந்தியக்கா ஒரு மாதிரி சுவகமா உட்கார்ந்து இருக்கியே

மட்டன் பிரியாணி செய்யறோம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறோம் நீங்க வரலன்னா சாப்பாடு எல்லாம் செஞ்சதுக்கு வீணா போயிரும் நீங்க ஒரு ஆளா வந்து நின்னா தான் நல்லா வைக்கணும் சொல்லி நீ அப்படி கூப்டா பாத்துக்கோங்க நல்மடி சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும் சொல்லுங்க எக்ஸ்ட்ரா பிட்டிங்க நீங்களா எதாவது போட்டியனா கை கிட்ட தான் இருக்கீங்க அன்னைக்கு வாங்குன அடி ஞாபகம் கிரிக்கி ரோட்ல வச்சு அடிச்சாலும் அடிச்சுவா உள்ளதே உள்ளபடி சொல்லிட்டு போயிரவும் சரி அவ ரொம்ப வழக்க டைம்ல கூப்பிடல நான் முதல்ல வர மாட்டேன்னு சொன்னேன் அந்த அன்னிக்கு நாங்க எல்லாரும் இங்க மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம்கா நான் போய் வரேன்னா சரி நம்மள கூப்பிட வந்த பிள்ளை போகாத அப்படிங்க கண்டி நானும் வந்து மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு நீங்க ஒத்தையில கஷ்டப்படுவீங்க நம்மளும் போய் செய்வோமேன்ட்டு செஞ்சு சாப்பிட மாட்டு வந்தேன் இங்க மட்டன் பிரியாணி சாப்பிட போறவங்க கண்டி இன்னைக்கு என் பிள்ளைக்கு சுவாத்துக்கு கூட தயிர் சாதத்தை விரவி கிண்டி கொடுத்து விட்டேன் பாத்துக்கோங்க காலையில வெறும் காஃபியை குடிச்சிட்டு வந்தவ வயிறெல்லாம் தீ பிடிக்கி அப்படியே சிறு கூட பெருகூடல திங்கு ஆவியத்தால வருது சித்தி இருக்கவே முடியல எனக்கு ஒரு படியா கிறக்கிட்டு வருது அதுவும் பிரியாணி பிரியாணின்னு யோசிச்சுட்டே ஏக்கா ஒரு நேர பிரியாணி திங்கலங்க காண்டி உயிர் விட்டுருவியல ஏப்பா உனக்கு என்ன தெரியும் பிரியாணி பிரியாணி அது கிடைக்காம போறப்ப இருக்க வேதனை இருக்கு அந்த வேதனை உனக்கு தெரியாது சின்ன பொண்ணு அனுபவிக்க எனக்கு தான் தெரியும் என்ன ஏக்கா எல்லாரும் மறுபடியும் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க போல என்ன மல்லியா சோசியம்லாம் பார்த்தாச்சா ஆ பார்த்தாச்சு ஜித்தி நீங்க என்ன அதுக்குள்ள மாவா வீட்டு போயிட்டு வந்துட்டியா நான் கூட சாயங்காலம் வரைக்கும் அவங்க நினைச்சேன் ரெண்டு மணி நேரத்தை வந்துட்டியா அது வேற வேறணும்லக்கா நாங்க பாக்க தானே வந்தோம் வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பணுங்க தான் வந்தோம் அதான் சீக்கிரமா கிளம்பிட்டோம் சரி பேர் என்ன செய்ய எல்லாரும் வீட்டில் உள்ள வேலையை அப்படி அப்படியே போட்டு வந்திருப்பிய பார்த்துட்டு அந்த அன்னைக்கு போனால் தானே போய் வேலையை சொல்லி பார்க்க முடியும் ஆமா அந்த நேரத்தோடு கிளம்பிட்டான் ஏம்கா சாந்தி மட்டும் ஒரு மாதிரி முடிஞ்சு வச்சிட்டு இருக்கா அது ஒன்றும் இல்லைக்கா சும்மா தான் சும்மா தான் என்ன விஷயம்னு நான் சொல்லி கேளுங்க சாந்தி அக்கா என்ன சொல்ல போறிய எல்லாத்தையும் சொல்லுவேன் நீ எனக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துனால நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் ஊர் பூரா சொல்லுவேன் தம்பட்ட அடிச்சு சொல்லுவேன் தலைவி இவட்ட போய் பொய் சொல்லி கூட்டிட்டு வரலாக்கா இவெல்லாம் வரலன்னு யார் அழுதா என்ன நரம்பி சொல்லுதியே நான் இதோட விடமாட்டேன் எனக்கு பசியா இருக்கிறதுனால நான் அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் சாப்பிட்டன்னா தெம்பனை ஊர் பூரா ஒண்ணை பத்தி சொல்ல முடமாட்டேன் உன் ஆத்தனார் கடை உன் கடை எல்லா விடுவேன் அது வந்து ரொம்ப ரொம்ப போதும் குந்து மல்லிகாய் அது ஒண்ணும் சும்மா என்னத்தையும் குழம்பிட்டு கிடக்கு நால்படி நீங்க இல்லம்மா வந்தது ஹோட்டல்ல போய் ஒரு வா ஏன்னா பொங்கி முடியாது நம்ம சேர்ந்து ஹோட்டல்ல போய்

எக்கா வாங்கக்கா எல்லாரும் போய் சாப்பிடுவோம் எனக்கும் வயிறு தான் செய்யுது இன்னும் நம்ம வீட்டுக்கு போக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அது வரைக்கும் என்னத்தை போட்டு இருக்க பசு தான் அடிக்கடி இருக்க வாங்க எல்லாரும் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வண்டி வரவும் போவோம் மல்லியக்கா நீங்களும் வாங்க சிவா வாப்பா நம்மளும் போவோம் ஆ சரி நே இந்த வாரி ஏ சிவா இவன் மவா வீட்டுக்கு தானே பரணி சொல்லிட்டு இருந்தேன் சித்தி மவா வீட்டில் போய் சாப்பிடாமலாம் வந்திருப்பாவ எல்லாரும் பிறகு ஹோட்டலில் சாப்பிட போறேன்னு சொல்லியாவே அதெல்லாம் நமக்கு எதுக்குமா நம்ம அதெல்லாம் யோசிக்க கூடாது நம்ம கூட வாரவளா சாப்பிடுதவளா உன்ன சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும்

அப்படியே எந்திரிச்சு மெல்ல நடங்க அம்மா எல்லாரும் ஓடியாங்க நான் முன்னாடி பேக்கிட்டு எப்பா பிரியாணினதும் நாலு முடி அடி பாஞ்சு ஓடுதே சேரி மக்களே நாங்க எல்லாரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம் அடுத்தடுத்து புது புது திருப்பங்கள்லாம் வர இருக்கு நான் நிக்காமல தம்பி சிவா அவன் கல்யாண கதை களைகட்ட போது கொஞ்ச நாளையில என்ன சிவா அப்படித்தானே வாங்கக்கா ஏ அப்பா கல்யாண கலை இப்பவே முகத்துல வந்துட்டு பாத்தீங்களா இப்பவும் போல எப்பவும் நம்ம சேனல தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க மக்களே என்ன ஆமா மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன ஆமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்க சொந்தக்காரவோ பக்கத்து வீட்டுக்காரவோ எல்லாரையும் மனசடி பாக்க சொல்லுங்க என்ன மக்களே ஆமா மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு வீடியோல பாப்போம் என்ன மக்களே